மாலி சக்தி அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தை சார்ந்திருக்கின்றவர்களுக்கும் மற்றும் வருகை தந்திருக்கின்ற பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கம் யாருடைய பிறந்தநாளை இன்றைக்கு நாம் மகிழ்ச்சியோடு கொண்டாடி கொண்டிருக்கின்றோம் மேடைகள் எதுவாக இருந்தாலும் மற்றவர்களை வசை பாடாமல் வந்திருக்கின்ற கூட்டத்தை தன் வசம் எடுக்கக்கூடிய அந்த பேச்சாட்டை நம்முடைய மாணவர்கள் துணை முதலமைச்சருடைய தமிழ்நாடு முழுவதும் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து நான் கொண்டாட காத்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது முன்கூட்டியே அந்த இளைஞரணி இன்றைக்கு இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து அதை தொடங்கிவிட்டது என்கின்ற அந்த கருமையோடும் மகிழ்ச்சியோடும் நாங்கள் கலந்து கொண்டிருக்கின்றோம் அது நிகழ்ச்சி என்று வரும் வரும்போது கூட்டத்தில் இருக்கின்ற நம்முடைய தம்பிகள் ஆனால் ஒப்பதம்பே இந்த கூட்டம் என்று சொன்னால் இன்றைக்கு நம்முடைய இளைய சமுதாயம் உடனடியாக நிகழ்ச்சி கிளம்பி உடனடியாக அரங்கத்துக்கு வந்து இதை முடிச்சுட்டு அடுத்தது வேலையை நீங்கள் பார்க்க வேண்டிய ஒரு அரசியல்

கூட்டத்துக்கு நான் வந்திருக்கேனா இல்லனா இலக்கியணி கூட்டத்துக்கு வந்திருக்கேனா இல்ல கலை இலக்கிய பேரை கூட்டத்துக்கு வந்திருக்கேனா ஒருத்தர் எழுந்தாரு ஒருத்தர் பாட்டு பாடுறாரு ஆக இதை பார்க்கும் வெறும் சொல்லால் மட்டும் இல்லாமல் செயலாலும் காட்டக்கூடிய தம்பிகள் என்பதை இன்னைக்கு காட்டக்கூடியதாக நம்ம பொறுத்த வரைக்கும் நம்முடைய இளைய சமுதாயம் இன்னைக்கு நமக்கான உடுப்பாக இன்னைக்கு நம்முடைய அலங்கரிக்கப்பட்டிருக்கிறோம் வயிற்று நம்ம வந்துட்டோம் அப்படின்னா இந்த ஜல்லிக்கட்டு வரும்போது இந்த காலை இப்படிதான் பாத்தீங்கன்னா ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க ஜெல்லிக்கட்டஞ்ச அந்த கார அப்படியே பாய் அது மாதிரியான தோற்றமாக தான் நீங்களே பந்திட வேண்டும் ஜெல்லிக்கட்டு காலியாக இருக்க போறோமா ಮನೆಯல பேஞ்ச காரங்களா நாம இருக்க போறோமா இந்த நீங்களே தான் நமக்கான அந்த தொழுகை நமக்கான என்கிற விதத்தில் வேண்டும் என்னுடைய ஆசை இந்த மிகப்பெரிய நம்ம

அப்படிப்பட்ட ஒரு அருகிற சார்ந்த சமுதாயத்தை நான் படைத்திருக்கேனோ அதனால அந்த அவருக்கு பயன்படுத்தின வார்த்தை நான் பார்த்தீங்கன்னா இந்த இடி முழுங்க இளந்தலைவர் தலைவர் அப்படிம்பாரு மாவீரன் அப்படின்னு சொல்லுவார் இந்த பாசிச சக்திகளை வீழ்த்தி வேதருக்கும் இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் அஞ்சுவாய் இப்படி கம்பீரமாக இருக்கிறா அதனால் வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா கம்பீரமான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடியதாக தான் அதுவும் நம்மளுடைய இளம் தலைவருடைய பரதநாள் அறிவாலயத்தில் கொண்டாடுறது பொழுது இன்னும் எனக்கான கூடுதல் மகிழ்ச்சி என்னை வளர்த்தத்தடுத்து

உனக்கு ஏதாச்சும் கருத்து தான் நீ பேசு அதனால உட்காந்து நான் கேட்குது மட்டுமல்ல நீ தனிப்பட்ட மொழியில் பார்க்கும்பொழுது யார் யார் எந்தெந்த கருத்துலாம் சொல்லியிருக்காங்க ரொம்ப அருமையாக அதுதான் எனக்கு தான் எல்லாமே தெரியும் தலைமை கிடையாது நான் கற்றுக்கிறேன் நீ சொல்ல அதை நான் நான் வேற சொல்ல முடியுமா நான் என்று நமக்கான ஒரு அதே போன்ற ஒரு துணை முதலமைச்சர் நிர்வாக திறமை எங்கெங்கெல்லாம் வெளிப்படுத்திட வேண்டும் அதோடு சேர்த்து ஒரு திராவிட இயக்கத்துடைய தலைவராக முன்னேற்றிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஆரியத்தை வீழ்த்துவதற்கு என்ன மாதிரியான போராட்டங்கள் என்ன நடத்தணும் அதை நடத்தி நம்மளுக்கு சவால் என்னன்னா நம் மீது வைக்கப்படுகின்ற அவதூறுகள் தான் அந்த அவதூறு முறியடிக்க வேண்டும் என்பதற்காக பொய்பேட்டை திட்டத்தை கொண்டு வருகிறார் கொண்டு வந்து நம்முடைய அரசாங்கத்தின் மீது நம்முடைய இயக்கத்தின் யார் யாருன்னா பொய்யாக ஒரு புகார் வைப்பது அது உண்மைதானா இல்லையா என்பதை எடுத்து சொல்வதற்கான போச்சு இப்படி தன்னை தயார்படுத்தி கொண்டு வந்த ஒரு இளைஞன் தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருந்த ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுவதும் சுற்றி பயணம் செய்து ஒட்டுமொத்தமாக இயக்கத்திற்கான வெற்றியை பெற்று தந்தவர் நம்முடைய இளைஞருடைய செயலாளர் சார் அதோடு ரெண்டு நேரம் பார்த்தீங்கன்னா சேலத்தில் மிகப்பெரிய ஒரு மாநாடு அந்த மாநாட்டை கூட்டி அவர் சொல் பேசும்போது லட்சக்கணக்கான என்னுடைய இளைஞர்களை நான் அழைத்திருக்கிறேன் அவர்கள் கூடியீர்கள் என்று எண்ணிக்கையின் அடிப்படையில் சொல்லலை நான் இளைஞர்களை குறிப்பிடவில்லை நான் அதிகப்படியாக நான் கொள்கை வீரர்களை நான் அழைத்திருக்கின்றேன் என்று அவருடைய எண்ணங்களை அங்கே அவர் பிரதிபலிக்கின்றார் சரி அதோடு அவர் நினைத்தாரா புத்தக பதிப்பகம் என்ற பெயர் திராவிட இயக்கத்தை சாதித்த புத்தகம் வெளியிட்டு அதை பதிப்பிட்டு நம்முடைய மாணவ செல்வங்களாக நம்ம இளைய சமயத்தில் கொண்டு செல்ல வேண்டும் என்ற விருது இன்னைக்கு அந்த பணியும் இப்படி ஒவ்வொன்றையும் செய்யக்கூடிய அவருடைய பிறந்த நாள் இங்கே தமிழ்நாடு நான் கொண்டாடுறேன் முப்பத்தி நாலு லைப்ரரி கொண்டு வந்து எல்லா தொகுதியிலும் பாசரி கூட்டத்தை நடத்தி முடிச்சுட்டு ஒரு கொள்கை கூட்டத்தை தயார்படுத்த அதனால எங்க போனாலும் இளைஞனை தனியாக ஒரு முக்கியத்துவத்தை அவர் தரக்கூடியவராக அவர் விளங்கி கொண்டிருக்காரு நம்ம கண்டிப்பாக நம்ம முடியும் இது மட்டும்தானா துணை முதலமைச்சராக அவர் என்னென்ன செய்திருக்காரு செஸ் கொள்கையாடு கொண்டது கார் என்பது கொண்டு வந்தது எவ்வளவு இழைப்பாடு கடந்து அதை வெற்றிகரமாக நடத்தினது ஹாக்கி போட்டி அப்படி வந்துச்சுன்னா ஒரிசா மாநிலம் தான் நடந்துச்சு அதை கொண்டு வந்து தேசிய லெவலாக இருந்தும் ஏசிய லெவலாக இருந்தும் இன்னைக்கு வேர்ல்டு கப் ஹாக்கி வந்து மதுரையிலும் சென்னையிலும் நடத்துவதற்கான அந்த வலிமை செய்ததுல இருந்து சரி சாதிக்கு நினைக்கிறியா உனக்கு டேலண்ட் இருக்கா நீ கவலைப்படாத என்று சொல்லி சாம்பியன்ஸ் பெடரேஷன் தனியாக நீ ஆரோக்கியப்பட்டு அதன் மூலமாக நம்முடைய இளைய சமுதாயத்துக்கு உதவிட வேண்டும் வெறும் பணம் கொடுத்தா மட்டும் போதுமா வாழ்வாதாரத்துக்கான வேலை வாய்ப்பு அதுக்கு மூணு சதவீதம் அவனுக்கு நான் கோட்டா தரேன் நீ ஸ்போர்ட்ஸ் நீ சாதி என்று சொல்வதிலிருந்து இப்படி இளைய சமுதாயத்தை எந்த ஒரு இடத்துல அமர வைக்கின்ற அளவுக்கு நம்முடைய இளைஞர்களுடைய செயலாக நம்ம மாநில துணை அமைச்சர் தொடர்ந்து இன்னைக்கு அவர் பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றார் அவருடைய கருத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக வருகின்ற தேர்தல் தம்பி அவர்கள் பாடும்போது கூட இந்த வா மாற்றங்கள மீண்டும் ஏழாவது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வா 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 உறுதியாக்கக்கூடிய ஒரு இடமாகவும் இந்த இடம் அமைந்திட வேண்டும் என்பதற்காகத்தான் இன்னைக்கு இது போன்ற நிகழ்ச்சி தான் நாம் பேசுகிறோம் ஸோ கருத்துக்களை முழுமையாக உள்வாங்கிக் கொள்ளுங்க நம்ம மீது யாராச்சும் வசதி பண்ணிச்சு திருப்பி நம்ம திருத்த வேண்டிய அவசியம் இல்லை நம்முடைய கருத்துக்கள் மூலமாக பதிலடி வழங்கிட வேண்டும் அதுதான் நம்முடைய துணை முதலமைச்சர் நமக்கு சொல்லி தந்த பால் அவருடைய கரத்தை வலுப்படுத்துவதற்கு அதுதான் சரியான வழியாக இருக்கும் என்பதற்காக தான் அதையும் நான் சொல்கின்றேன் ஆக இந்த நல்ல ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்ற அதற்கு காரணமாக இருக்கின்ற அண்ணன் ஜோயல் அண்ணன் அவர்கள் பல்வேறு பணிகள் இளைஞர்களை சார்ந்து பல்வேறு பணிகள் தான் யாரை தலைவனாக ஏற்றுக்கொண்டேனோ அந்த தலைவர் மீது அவர் செலுத்துகின்ற அன்பு காதலை போன்ற தலைவராக வெளிப்பட்டுக் கொண்டிருக்கிறது ஒரு ஆறு ஆளுமைப்பவருக்கும் ஒரு ஆசிரியருக்கும் பிறந்த ஒரு குழந்தை மிக அழகாக இந்த பாடலை இன்றைக்கு வடிவமைத்திருக்கிறார் தந்திருக்கிறார் என்று சொல்வது அவருக்கு மட்டுமல்ல இதற்காக பணியாற்றிய கேமராமேன்லேருந்து எடிட்டர்ல இருந்து பாடியவர்களும் எழுதினருக்கு மறுத்து கொண்டு அனைவருமே நான் பாராட்டினான்

சிங்கக் குட்டிகளால் இன்னும் ஐந்து மாதத்தில் வேட்டையாட காத்துக் கொண்டிருந்த சிங்கக் குட்டிகளாக இருக்கக்கூடிய இளைஞர்களை என்று சொல்வது மனித வேட்டை அல்ல வாக்கு வேட்டையில் நாம் வெல்வோம் வாக்கு வேட்டை நடத்துவதற்கு நாம் நம்மை இன்றிலிருந்து தயார்படுத்திக் கொள்வோம் என்று உறுதி செல்லுகின்ற ஒரு நிகழ்வாகவும் நிகழ்வு அமையட்டும் என்று சொல்லி உங்களோடு சேர்ந்து நம்முடைய துணை முதலமைச்சர் காலம் வாழ்க வாழ்க வாழ்க